நம்ம கருமத்தம்பட்டியில் வாங்கிட்டு வந்த கோழி வந்து இப்போ 12 முட்டை வச்சிருச்சு. இது தூக்கி இன்றைக்கி எங்கள் பாட்டில் வச்சுட்டோம். இன்னும் ஒரு முட்டை ரெண்டு முட்டை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முட்டை வந்து ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கனால இதை 12 முட்டை வச்சோன்னே எடுத்து வச்சாச்சு. இது வந்து அதுக்கு முன்னாடி பேட்ச்சு ஒரு கீரி வேடை 3.5 கிலோ இருக்கிற கீரி வேடை முட்டை. இது வந்து இந்த கருமத்தம்பட்டி கோழி கூடவே முட்டை வந்து சைஸ் பெருசாக இருக்குது. அதை வச்சு ஒரு 15 நாள் இருக்குது. இன்னும் 1 வீக்கில் வந்து ஹேச்சிங் ஆயிரு. அந்த கீரியோட வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வச்சுருந்த 5.5 கிலோ செங்கருப்பு கட்டுச்சேவலுக்கு பிடிங் ஆனது. அந்த சேவலுக்கு வந்து காலில் வந்து ஆணி வந்ததுனால அந்த சேவலை வந்து சேல்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு பதிலாக திரும்ப அதே மாதிரி ஒரு சேவல் ஒன்று வாங்கிட்டு வந்துக்கிறேன். அதை கடைசியாக பார்க்கலாம். இது வந்து இன்னொரு கீரி விடை, அதுவும் 3.5 கிலோ சைஸு. அதனோட போன பேட்ச் குஞ்சு 8 குஞ்சு தான் பொரிச்சுது. 12 முட்டை வச்சு 8 தான் வந்தது. அதுக்கடுத்து ஒரு மாதம் ஆகுது. அதை கூண்டில் வச்சுக்கிறேன். போன பேட்சில் கருமத்தம்பட்டி கோழி வந்து 12 முட்டை வச்சு இந்த 2 உடச்சி 10 முட்டையில் 6 பொரிச்சு ஒன்று இறந்துருச்சு. 5 குஞ்சு மட்டும்தான் இருக்குது. அது வந்து இந்த கூண்டில் வச்சுக்கிறேன். இந்த கூண்டு வந்து புதுசாக வாங்கின கூண்டு சிக்ஸுக்காகவே. இது வந்து 2100 ரூபா. 2 அடி ஹைட்டு, 3 அடி அகலம். கீழே வந்து ஏதோ ஒரு வலையை வந்து நான் வாங்கி கட்டினேன். இந்த ரேட் வந்து 2100 ரூபா. சிக்ஸ் வந்து பாதுகாப்பாக இருக்கிற இந்த கூண்டு வந்து பெஸ்ட்டாக இருக்குது. காலையில் கொஞ்சம் நேரம் வெயில் படு, மதியத்துக்கு மேலே நிழல் வர மாதிரி இடத்துல செட்டப் பண்ணிட்டோம். அப்போ தான் சிக்ஸ் வந்து குவாலிட்டியாக வரும். பழைய சேவலை சேல்ஸ் பண்ணனால அடுத்து புதுசாக ஒரு செங்கருப்பு சேவல் வாங்கிக்கிறேன். இது வந்து 4.5 கிலோ இருந்தது. வயசு கம்மி, முள்ளே லைட்டாக தான் வந்துருந்து. இப்போ கட்டுத்தர போட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு 2 நாள் வெளியில் பழந்ததுக்கப்புறம் நம்ம 1 மந்த் கட்டுத்தர போட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரீடிங் பயன்படுத்தணும். இது வந்து 5.5 கிலோ வந்துடும். இப்போ 4.5க்கு முள் லைட்டாக தான் இருக்குது. இன்னும் ஏஜ் இருக்குது, 11 மாதம் தான் இருக்குன்னு சொன்னாங்க. kattuseval வளர்த்துறது தான் வாங்கினேன். ஒரு 50 சேவல் பார்த்துருப்பேன். இதே இருக்கலையே கால் ஊக்கமாக இருந்தது. கொஞ்சம் ஏஜும் கம்மியிலேயே 4.5 கிலோ வந்துருந்தது. அல்லது கொடுன்னு வாங்கிட்டு வந்துட்டு இது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு 5.5 கிலோ கண்டிப்பாக வந்துடும்.